எங்க சூலூர் சட்டமன்ற தொகுதி எவ்வளவு ஏக்கர்ல தக்காளி சாகுபடி பண்றாங்க?
ரெண்டாயிரம் ஏக்கர். ஆமாம், ரெண்டாயிரம் ஏக்கர் விவசாயம் பண்ணுறோம். நாங்கள் மொத்தம் கிட்டத்தட்ட ரெண்டாயிரம் ஏக்கர் பண்ணுறோம்.
ரெண்டாயிரம் ஏக்கர் பண்றீங்க.
வருஷம் முந்நூற்றி இருபது நாள் இருக்கு.
இது மார்க்கெட் எங்க கொண்டாந்து பண்றீங்க?
மார்க்கெட்டு உக்கடம், சிங்காநல்லூர் சந்தை எல்லாம் பண்ணிட்டு இருக்கோம்.
இங்கதான் பண்றீங்க. வேலை எந்த வெளி மாவட்டத்துல எங்கேயும் போறதில்ல.
வேற நாச்சி நாச்சி மலை மாதிரி வெளி மாவட்டத்துக்கு போகிறது.
இதனுடைய ரகம் என்ன ரகம்?
இது வந்து காஞ்சனா.
காஞ்சனா.
காஞ்சனா கொஞ்சம் கெட்டியாக இருக்கும்.
இது எவ்வளவு நாள் வந்து அழுகாது இருக்கும் இந்த பழம்?
இது ஒரு நாலு அஞ்சு நாளைக்கு அழுகாம ஃப்ரிட்ஜில் வைக்க வேண்டியது வைக்க வேண்டியது
அஞ்சு நாளைக்கு அழுகாது இருக்கும். ஃப்ரிட்ஜில் வைக்க வேண்டியது இல்லை. எங்க குளிர்பதன கிடங்குலாம் அங்க இல்லையா?
குளிர்பதம் கிடங்கு. நாங்கள் விலை கம்மியாச்சுன்னா வெளியே தான் கொடுக்கணும்.
மைய பகுதி தான் இருக்குது.
எங்களுக்கு
சூலூர் சட்டமன்ற தொகுதியில மைய பகுதியில அதிகமா விளைச்சல் ஆகக்கூடிய மைய பகுதி எது?
சுல்தான்பேட்டை
சுல்தான்பேட்டை. அங்க ஒரு குளிர்பதன கிடங்கு வச்சா அங்க இருக்கின்ற விவசாயிகள், இந்த தக்காளி சாகுபடி செய்கிற விவசாயிகள் விலை வீழ்ச்சியிலிருந்து பாதுகாக்கலாம்.
கிடங்கு வச்சு எங்களுக்கு எல்லாம் பார்த்துக்கிறது.
அது கூட குளிர்பதன கிடங்கு வச்சா இன்னும் ஒரு வாரத்துக்கு இந்த தக்காளி அழுகாம இருக்கும். அப்போ வந்து விலை கொஞ்சம் விலை ஏறும்போது விற்பனை செய்யலாம்.
மற்ற பயிர்களுக்கு காப்பீடு இருக்கு, தக்காளிக்கு காப்பீடு இல்லை.
காப்பீடு இல்லை.
காப்பீடு ஒரு மழை பெஞ்சா தக்காளி அப்படியே உழவு ஓட்டு விட்டுறது, வேற வழி இல்லை.
சரி, கொடுங்க.
இந்த மனு எழுதி இருக்கு பார்த்து எங்களுக்கு கொஞ்சம் இருபது ரூபாய்க்கு விற்கிறோம்.
இப்போ ஒரு கிலோ என்ன விலைக்கு விற்கிது? ஒரு கிலோ இருபது ரூபாய்க்கு விற்கிது.
இருபது ரூபாய்க்கு விற்கிறோம்.
ஒரு ஒரு ஏக்கர்ல ஒரு ஆண்டுக்கு தக்காளியுடைய விளைச்சல் எவ்வளவு இருக்கும்?
ஒரு ஆண்டுக்கு வர மூணு மாதம் தக்காளி விளைச்சல்.
மூணு மாசத்துக்கு விளைச்சல் இருக்கும்.
மூணு மாதம் வந்து நாற்பது பெட்டி, இந்த மாதிரி நாற்பது பெட்டி போகும். ஒரு பெட்டி பதினஞ்சு
நாற்பது கிலோ ஒரு பெட்டி எத்தனை கிலோ வரும்? பதினஞ்சு கிலோ. ஒரு நாள் விட்டு ஒரு நாளைக்கு அறுநூறு கிலோ இருக்கு. தக்காளி நாத்துக்கு தக்காளி வந்து நம்முடைய பலனுக்கு எப்போ வரும்?
மூணு மாதம் இருக்கும்.
மூணு மாசம் கழிச்சு.
ஆறு மாதம் தான் காய். ஒன்றரை மாசம் தான் காய்க்கும். ஒரு நாற்று நட்டு அது கொஞ்சம் வளர்ச்சி ஆக வேண்டியது பத்து ரூபா ஒரு நாற்றுக்கு ரேட்டு.
சரி.